அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்ன பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம், நமக்கு என்ன விதமான பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதை இப்படியே கண்ணி பண்ணி போகணுமா, இதுல இருந்து எப்படி எப்படிலாம் தப்பிச்சு போக முடியும் அப்படின்னு நம்முடைய எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலுக்கான நல்ல ஒரு ஜோட முறையாக நாங்கள் கருதுவது அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை. இதை உருவாக்கிய நமது ஆசிரியர் திரு புகழுமூர்த்தி அவருக்கு வழக்கமாக நன்றி சொல்கிறோம். என்ன காளிமுத்து எடுத்த நன்றி சொல்கிற, கடைசியாக தானே சொல்லுவேன் அப்படின்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய முறைப்படி வந்து ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிப்பாங்க. எங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க, என்னுடைய அக்காவாக இருக்கட்டும், என்னுடைய அண்ணனாக இருக்கட்டும், என் நானாகவே இருக்கட்டுமே, பாரம்பரிய முறைப்படி தான் ஜாதகம் பார்த்து கல்யாணம் முடிச்சாங்க. சரிங்களா? அப்போனா நல்ல விதமாக கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை போகும்பொழுது சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் பிரியாத அளவுக்கு ரெட்டை மாட்டு வண்டி போல போய்கிட்டே இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ யாரோ நான் யாரோ, உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல, அப்புறம் டெய்லி வீட்டில் அடிக்கிறது மிதிக்கிறது சண்டை போடுறது வார்த்தைகளால் கொல்றது, ஒரு சிலர் உடலால் துன்புறுத்துவாங்க, ஒரு சிலர் வார்த்தைகளால் துன்புறுத்துவாங்க. இப்படி ஒரு சேவை நடக்குது, நான் அந்த கணவன்ட்ட வாழ மாட்டேன், எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா பெற்றோர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான மன அழுத்தம் இருக்கும். நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற டென்ஷன் அளவுக்கு மீறி இருக்கும். சரிங்களா? அப்படி அந்த தன்மைகள் வராமல் இருக்கணும்னா நம்மளே நம்மளே எப்படி சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு பொருத்தம் இப்போ மார்கழி மாதம் பாதி போயிடுச்சுங்க, தை மாதம் மாதிரி தான் நிறைய மேட்ரிமோனியில் பொருத்தங்களுக்கு நிறையா வரும். சரிங்களா? அப்படி வரும்பொழுது நமக்கு நாமே எப்படி பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காகவும் ஒரு சின்ன குறிப்பாக இந்த பதிவு போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்குது. கணவனாக இருக்கிறவர் எனக்கு இந்த மனைவியை பிடிக்கலை, இவங்களை நான் விலகி வெளியில் வந்து வேறு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனால் மனைவியாக இருக்கிறவங்க அந்த தன்மைக்கு இல்லை. கணவன் அப்படிங்கிறவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, மனைவிங்கிறவங்க உள்நாட்டில் இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போனாங்க, போன வித திரும்பி வந்துட்டாங்க, எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கை பிடிக்கலை அப்படின்னு. அப்போனா கணவன் அப்படிங்கிறவர் வருமானத்தை நோக்கி போகிறாரு, பெண்ணுங்கிறவங்க வந்து நம்ம இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். வழக்கமாக எல்லா வீட்டில் வர்றது அது போல் வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இவர் வந்து வெளிநாட்டில் வந்து லீவுக்கு வர்றாரு, ஒரு நாற்பத்தி நாலு லீவுக்கு வர்றாரு. அந்த தருணத்துலேயே மனைவி வீட்டில் பேசி பிரிஞ்சு நம்ம அடுத்த லைஃப்பை பார்த்தா என்ன அப்படின்னு ஒரு சிந்தனையில் இருந்தார் ஜாதகர். அவர் நம்ம எப்படி மண்டல நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சு நிப்பாட்டணுங்கிறத இப்போ பார்ப்போம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண் ஜாதகம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம். சரிங்களா? பெண்ணுக்கு பிறப்பு கால லக்னம் அப்படின்னு மிதுனம். சரிங்களா? அப்போனா மேட்ரிமோனியல்ல பாரம்பரிய முறைப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது பிறப்பு கால லக்னம் ஆணுக்கு இதை ஒண்ணுன்னு எடுத்தோம்னா பெண்ணோட லக்னம் இங்க வருது அப்படின்னா மிதுனம் எட்டு ஒன்பதா வருது. அப்படின்னா பிறப்பு கால லக்னத்துக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்று ஒன்பதாக இருப்பதனால பாரம்பரிய முறைப்படி முதல்ல சரின்னு இருக்காங்க. ரெண்டாவது உங்களுக்கு திருமண காலத்துல குரு தசையில சனி புத்தி இருக்கு ஆணுக்கு, பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில கேதி புத்தி போயிட்டு இருக்கு. அப்பனா குரு தசைக்கு சரிங்களா? சூரிய திசையை இணைக்க மாட்டாங்க. நம்முடைய ஆசிரியர் அடிக்கடி வகுப்புல சொல்லுவாங்க, திருமண பொருத்தம் சம்பந்தமான ஒரு புக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதையும் கூட நீங்கள் ஏஎல்பி ஆஃபீஸில் கேட்டு வாங்கி அதை நீங்கள் பார்த்துக்கிட முடியும். சரிங்களா? குரு தசைக்கு சூரிய திசை பொருந்தாத திசை, ஆனால் குரு தசைக்கு சுக்கிர தசை பொருந்தும். அப்படி இருக்கிறனால பாரம்பரிய முறைப்படி உங்களுக்கு வந்து திருமண பொருத்தம் இருக்குன்னு சொல்லி திருமணம் முடிஞ்சிட்டது. எப்போ? பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ரெண்டு முட்டிக்கிட்டு நிற்கிதுங்க. ஏன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிறப்பு கால லக்னம் ஆணுக்கு, சரிங்களா, துலாமா இருந்து அவருடைய வயதுக்கு தக்க அப்படியே நகண்டு நகண்டு இங்கே வரும் பொழுது திருமணம் ஒன்று போகிறப்ப முறைப்படியான திருமணம், நவாம்ச புள்ளி நான்கு தொட்டு செல்லும் முறைப்படியான கல்யாணம். சந்திரனுடைய நட்சத்திரம் இங்கே இருந்ததுனால திருவோணம் ஒன்று அப்படின்னு போகும்பொழுது அட்சலக்கணத்துக்கு நாலில் போனால முறைப்படியான கல்யாணம். சரிங்களா? இதே இந்த பெண்ணுக்கு பார்க்கும் பொழுது இவங்களுடைய வயது இப்போ இருபத்தாறு போகுது. சரிங்களா? அந்நேரம் இருபத்தஞ்சு போகணும்னு வைக்கங்களேன். அப்படின்னா பிறப்பு கால லக்னம் வந்து அட்ச லக்னம் அப்படிங்கிறது பூரம் நாலு போகிறப்ப இவங்களுக்கு முறைப்படியான திருமணம், கல்யாணம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுடைய அட்சய லக்னத்துல நட்சத்திர புள்ளி உத்திரம் ஒன்று அப்படிங்கிற லக்னாதிபதியாகவும் இருக்கின்ற நட்சத்திராதிபதியாகவும் இருக்கின்ற சூரியன் இயங்குகிறார். சூரியனை யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மிக விரைவானவர். சரிங்களா? அவர் எங்க இருக்காரு அப்படின்னா இந்த அட்ச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல ஆறு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானோட இணைந்து இருக்கிறார். பன்னெண்டு அப்படிங்கிற விரையாதிபதியாக சந்திரனோட இணைஞ்சிருக்கிறார். பொதுவா சூரியன் சனி இணைவு நல்லா இருக்குமா? பயம், பதட்டம், நடுக்கம் சொல்லுவாங்களே நம்ம ஆசிரியையா, அது போல இந்த பெண் ஜாதகம் வந்து இயற்கையாக பயப்படணுங்கிற தன்மை இருக்கு. எதை பார்த்தாலும் பயப்படுறது. இதை ஒரு மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஆணுடைய அட்சலக்கணம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகரம் போது லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான் இரண்டுங்கிற இடத்துல இருக்காரு. தலைவர் வருமானம் குடும்பம்ங்கிற விஷயத்துல அதீத கவனம் செலுத்துறாரு, வருமானத்துல கவனம் செலுத்துறாரு. இந்த அட்சலக்கணத்திற்கு சரிங்களா ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னா சந்திரன். சரிங்களா? அப்படி இருக்கிறப்பையும் லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். அப்படின்னா சனியில இருந்து நம்ம ஒண்ணு என்ன இது வந்து நாலாயிடும். அப்படின்னா ஜாதகருக்கு பெண் அப்படிங்கிறவங்க நல்லா இருக்காங்க. ஆனா அந்த பெண் அப்படிங்கிற எடுத்தோம் ஏழாம் அதிபதி அப்படிங்கிறத எடுத்தோம்னா இங்கிருந்து அப்படியே ஒன்று மூணு என்னம்னா இது வந்து பத்துன்னு வந்துடும். அப்படின்னா இவருடைய ஜாதகத்துல இவருடைய மனைவிக்கு இவரால மன அழுத்தம் இருக்கணும் அப்படிங்கிற சொல்றாங்க. போதாக்குறைக்கு நாலு பதினொன்னு அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற பதினொன்னாம் அதிபதியா இருக்கின்ற செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டுல விட்டு இருப்பதனால அட்சய லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய், செவ்வாய் தோஷம். தனக்கு முன்னாடி யாரை பார்த்தாலும் கோவம் வரும். வாலி பகவான் என்ன பண்ணாரு, தனக்கு முன்னாடி யாரு சண்டையிட்டாலும் அவருடைய பழத்துல பாதியை வாங்கிடுவாரு. அது போல தனக்கு எதிர்த்து யாரு இருந்தாலும் அவங்க மேல கோவப்படும் தன்மை செவ்வாய் தோஷத்துக்கு ஆட்படுறாரு. அதனால அங்க வந்து கோபங்கள் அதிகமா வரும் அப்படிங்கிற ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவருடைய ஜாதகத்துல வந்து இருதார யோகம் அப்படின்னு காமிக்குது. பதினொன்னாம் அதிபதி ஏழுல, இதை ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். இரண்டாம் அதிபதி சனிபான் இரண்டுல இருக்கிறாரு, அதை நம்ம மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்படின்னா இவர் ஜாதகத்துல இருதார யோகம்னு காமிக்குது. சரிங்களா? ஆனா இந்த பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி, அதாவது ஜாதகி அப்படிங்கிறது சூரியன், ஜாதகர் அப்படிங்கிற கணவர் அப்படிங்கிற ஏழாம் இடம் ரெண்டும் ஒன்றாக இருக்கு. அப்படின்னா இவங்க வந்து இணைஞ்சி போகணுங்கிற தன்மை இருக்கு. அப்புறம் இந்த பாயிண்ட்ல இந்த ஜாதகர் என்ன சொல்றாருன்னா, நான் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா, எப்பதான் உறங்கிட்டே இருக்கா அப்படிங்கிறாப்புல. இது ஒரு கமெண்டா அப்படின்னா, வெளிநாட்டில் வாழ்றவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவில் சிவகாசியில் இது பகலுங்க, பதினோரு மணி ஆகுது பகலில், நல்லா வெளிச்சம் இருக்கு. இதே நேரம் வந்து அமெரிக்காவில் சொன்னால் சரியா இருக்குமா? டைம் வேரியேஷன் இருக்கும்ல. இது போல நேரம் வேரியேஷன் இருக்கும் பொழுது சரிங்களா, அவருக்கு பகலாக இருக்கும், நம்மளுக்கு நள்ளிரவாக இருக்கும். அப்போ அவர் ஃபோன் பண்ணி பிரிஸ்காக இருந்து பேசுவார், நம்ம பாதி உறக்கத்தில் பேசுகிறப்ப என் மனைவி என்ற சரியாக பேசுறேன்னு கவலைப்பட்டா எப்படி? இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். இன்னொன்று கேட்டிங்கன்னா, இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனத்திற்குரியவர் சுக்கிரன். அவர் மூன்றுக்கு எட்டாம் இடத்துல. அப்புறம் அந்த பெண்ணுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத இந்த அட்சலக்கணம் போறப்ப உணர்றோம். அப்ப நான் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அட்சலக்கணம் அப்படிங்கிறது மகரம், அதாவது காலபுருஷன் பத்து. அப்படின்னா இவங்களோட அட்சலக்கணம் மகரம், இந்த பெண்ணோட அட்சலக்கணம் சிம்மம். சரிங்களா? இங்க இருந்து இங்க பார்த்தோம்னா ஆறு எட்டு சஷ்டாசகம். அப்படின்னா அட்சலக்கண பொருத்தம் இல்லாத காரணத்தினால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியா உடலால் இணைய முடியல. ஆனா ஏஆர்பி அப்படிங்கிறது நம்மளுக்கு பாருங்க, இந்த குரு தசை சுக்கிர தசை அப்படிங்கிறப்ப வந்து அது கொஞ்சம் இழுத்து போகும், மனதால் ஒருங்கிணைந்து போக முடியும். சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு உணர முடியும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஜாதகருக்கு குரு தசை இயங்குது, அது எங்க இருந்து இயங்குது அப்படின்னா ஏஆர்பி அப்படிங்கிறது நமக்கு வந்து புனர்பூசத்துல போய்கிட்டு இருக்கு. அட்சய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல போய்கிட்டு இருப்பதனால இவருடைய எண்ணங்களும் செயல்களும் ஜாதகரால் சரியாக தீர்மானம் பண்ண முடியல அப்படின்னு இந்த ஜாதகம் சொல்லுது. யாரு? அப்புறம் இந்த பிரச்சனை ஃபுல்லா எங்க போய் நிக்குது? ஆண்கிட்ட போய் நிக்குது. ஆனா அவர் என்ன சொல்றாரு? எனக்கு என் மனைவி சரியில்லைங்கிறாரு. இந்த மேட்டர் உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் நம்முடைய மனித இயல்பு. சரிங்களா? அப்படின்னா இப்ப நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து வெளி மாநிலத்தில் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தில் இருந்த வரைக்கும் எனக்கு ரெகுலராக காலையில் ஒருக்க பேசிடுவார், சாயங்காலம் ஒருக்க பேசிடுவார், சந்தர்ப்பங்கள் இப்போ சனி ஞாயிறு லீவோட பேசுவார். இப்போ அதே மனுஷன் டிரான்ஸ்ஃபர் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு, ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணதில்லை. சரிங்களா? இயற்கையாகவே எனக்கு அவருக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, அது வேற. இருந்தாலும் பேசலை. என்ன காரணம் அப்படின்னா, வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கும் பொழுது தன் மொழி தாய்மொழியில பேசுகிற நபர்கள் பேசுனா ரொம்ப நேரம் பேசுவாங்க. சரிங்களா? பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதே இது உள்ளவங்க தான் அப்படி பேச மாட்டாங்க. அதாவது விரும்பி போனால் விலகி போகும் அப்படின்னு ஒரு மூதுரை இருக்கு. அது போல நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப விரும்பி போனோம்னா அது வந்து விலகி விலகி போகுங்க. இதுதான் இயற்கை. அப்படி இருக்கனால ஜாதகர் அப்படிங்கிற நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அட்சலக்கணத்துக்கு அட்சலக்கணம் சஷ்டாசமாகவே செல்வதனாலையும் தற்சமயம் உத்திரம் ஒண்ணு போகுது, இது வந்து இன்னும் ஓராண்டு காலங்கள் இருக்கு. இந்த உத்திரம் ஒண்ணு முடிஞ்சு அடுத்த லக்னம் நகலும் பொழுது ஏஎல்பி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கன்னியா வந்துடும். லக்னாதிபதி யாருன்னா புதன், ஏழாம் அதிபதி யாருன்னா குரு, ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. அப்ப இங்க பிரிவு வருமானம் வராது. இந்த பொண்ணு விட்டு கொடுக்காது. எப்படி ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கணவனோட சேர்ந்து வழங்குற தன்மைகள் வந்து அதீதமாக இயக்கப்படும் அப்படின்னாலையும் கொஞ்ச காலத்துக்கு இந்த ஓராண்டு காலத்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி இவர் ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்காரு. நாற்பத்தஞ்சு நாள் வந்து என்ன வேகமாக முடிவெடுத்து என்ன செய்ய போறீங்க? நாற்பத்தஞ்சு நாள் அமைதியாக இருந்து மனைவியை போய் பாருங்க, அம்மா அப்பா போய் பாருங்க, கணவன் மனைவி எல்லாரும் வாழ்க்கையில வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் குழந்தை கன்சீவ் ஆகலை, சந்தோஷமா இருங்க. நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து சந்தோஷமா இருந்து நீங்க போங்க, காலங்கள் நல்லபடியாக கொண்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஏன்னா உத்தரம் ஒன்று அப்படிங்கிறதும் இந்த ஏஎல்பி மாறி உத்தரம் ரெண்டு போகிறதும் குழந்தை கருவுண்டாவதற்கான காலம், குழந்தை கிடைப்பதற்கான காலம். சரிங்களா? ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி எல்லாரும் வாழ்க்கையினாலே சண்டை பெருசாக வந்துடும். நீ ஏன்னா நாங்கிற மாதிரி வந்துடும். இவரும் அப்ராடில் இருக்கிறாரு, இந்த அம்மா இங்கே இருக்கிறாங்க. அப்ராடில் போயிட்டு திரும்ப மாட்டாங்க, பிடிக்கணும்னு வந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கனால, விலகி இருக்கனால வயது வித்தியாசமும் கம்மியாக இருக்குது. இவருக்கு பாருங்களேன் முப்பது நடக்கு, இந்த அம்மாவுக்கு இருபத்தாறு நடக்கு. சரிங்களா? அதுவும் ஒரு காரணம். நானா நீயாங்கிற மாதிரி தன்மை இருக்கும். அனைத்துமே விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிறதையும் இவருடைய இயக்கங்கள் இருதார யோகமாக போகிறனாலையும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கனாலும் இந்த பிரச்சனையில ஆட்கொள்ளப்படுது அப்படின்னாலையும் போக போக சரியாயிடும் அப்படின்னு தான் உணரும். இப்போ அடுத்த லக்னம் மாறும் பொழுது லக்னாதிபதி சனி பகவான், ஏழாம் அதிபதி சூரியன், சனிக்கு சூரியன் பத்துல ஒன்று பத்து. அப்பனா அந்த நேரத்துல மனைவி சார்ந்த அழுத்தங்கள் இருக்கத்தான் செய்யுங்கிறதும், மனைவி அப்படிங்கிற ஏழாம் இடத்திற்கு ஜாதகர் அப்படிங்கிற நாலாம் இடம் வராரு, ஒன்று நாலா வராரு. அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்னா நம்ம வந்து அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு சொல்ல முடியுது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்மணிக்கு அட்ச லக்னம் அப்படிங்கிறது சிம்மத்திலிருந்து கன்னியாக மாறும் பொழுது இப்ப இந்த ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மகரம் தான் போகுது, திருவோணம் ரெண்டு தான் இயங்குது. அப்படின்னா திருவோணம் ரெண்டு, திருவோணம் மூணு, திருவோணம் நாலு, அவிட்டம் ஒண்ணு, அவிட்டம் ரெண்டு. அப்படின்னா ஐந்தாண்டு கால வாழ்க்கைகள் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கும் பொழுது ஐந்து நட்சத்திர புள்ளிகள். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பார்க்குறோம்னா ஆஹ் மகரத்துல இருந்து இப்ப லக்னம் இந்த பிள்ளைக்கு இங்க கன்னியா மாறும் பொழுது இது ஆண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிள்ளைக்கு இங்க இருந்து இங்க மாறணும்னா இந்த பெண்ணுக்கு இங்க மாறணையும் இந்த ஒன்று அப்படின்னு இங்க வந்து ஒன்பதுன்னு பாக்கியம் ஆயிடும். அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற ஸ்தானம் வந்து நல்லா வந்துடும் அப்படின்னு தான் உணர முடியும். அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், நம்மளாம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அந்த ஜாதகர் அப்படிங்கிற ஆணுக்கு அறிவுறுத்திருக்கிறோம். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவருடைய தனிப்பட்ட செயல். என்ன காரணம்னா அவருடைய ஜாதகம் இருதார யோகம்ங்கிற கொண்டு போகுது. ஆனா மனைவி ஜாதகம் அப்படி இல்லை, கணவன் மனைவிங்கிறது ஒற்றுமை போகுது. அப்புறம் எது நடந்தாலும் இந்த பொண்ணு விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிற சொல்ல வரோம். இதுல முக்கியமான விஷயங்கள் என்ன நடந்துருது அப்படின்னா, கணவன் மனைவி அப்படின்னு அவங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கப்பயே ரெண்டு சம்மந்தா இருப்பாங்க. அதாவது பெண்ணின் தாய் தகப்பன், ஆணின் தாய் தகப்பன்பாங்க. இந்த ரெண்டும் அடிக்கடி கிளாஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையாக ரெண்டு பேரும் பிரிச்சிடுறாங்க. அப்புறம் இந்த ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு சம்மந்தாரம் தனியாக விலகி நின்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் பேசும் பொழுது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்படி இப்படி அற்புதமான ஜோட முறை. ஒரு பிரச்சனை ஏன் வருது, ஏன் பாரம்பரிய முறைப்படி கல்யாணம் முடிச்சாங்க, அட்சலக்கணத்துக்கு இப்போ என்ன சூழ்நிலை சொல்லுது, இந்த பிரச்சனை தீர்க்க முடியுமா, கோர்ட்டு கேஸுன்னு போய் டைவர்ஸ் ஆகணுமா அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை. நம்ம வந்து அவருக்கு பாண்டர் பண்ணோம். நாற்பத்தி நாலு லீவ் வந்திருக்கீங்க, ஒழுங்கா மனைவிட்ட போய் தாம்பத்தியம் பண்ணி சந்தோஷமா இருந்து ஒரு குழந்தைய கருவுண்டாக்காத தன்மையை பாருங்க. நீங்க கருவுண்டாக்கிட்டு போயிட்டீங்கன்னா மனைவி கருவுண்டாயிடுவாங்க. கோச்சார சூரியன் நல்லா போய்கிட்டு இருந்தாரு அப்படின்னா கருவுண்டாயிட்டாங்கன்னா இந்த ஓராண்டு காலத்துல அவங்க கருவை வயிற்றுல சுமந்து குழந்தைய பெறுகின்ற காலத்துல அவங்களுக்கு லக்னம் நகன்றோம், அருமையான இல்வாழ்க்கை நடந்துரும் அப்படின்னு ஒரு சில பாயிண்ட் சொல்லியிருக்கோம். என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, சரிங்களா? எல்லாம் இறைவன் அருள். இது நம்ம பார்த்து ரொம்ப நாளாச்சு ஜாதகம், ஒரு ரெண்டு மாதம் ஜாதகம் பார்த்து, சரிங்களா? நான் திடீர்னு இன்னைக்கு ஞாபகம் வந்தது, மக்களுக்கு பதிவு பண்ணணும் அப்படின்ட்டு. இதில் என்னன்னா, இவங்க வந்து ஜோடம் தெரிஞ்சவங்க. இந்த ஆண் அவர் என்கிட்ட ஜோடரியாவே கேட்டார், எனக்கு ஏன் அந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு அவர் கட்டம் போட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. அவருக்கு இதே பாயிண்டை சொன்னோம். அதனால இதை நம்ம மக்களுக்கு பதிவிடுறோம், யாருக்காவது பயன்படும்ல படிக்கிறவங்களுக்கு. இப்படி எளிய முறை ஜோடம் கண்டுபிடித்த நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்ம எப்படி அடுத்த வாழ்க்கையை தற்காத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை ஏஎல்பி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, என்னோட பையன் ஏழாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் திருமண பருவத்தில் அவனுக்கு இருதார யோகம்னு இருக்கு. செவன்த்து தான் படிக்கிறான். ஆனால் இப்பயே நான் அவனுக்கு வந்து எங்களோட சொந்த பந்தத்தில் யார் யாரெல்லாம் இரண்டாம் தரம் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, முதல் தர வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி இருந்தது, ரெண்டாம் தர கல்யாணம் முடிச்சா அவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டாம் தரமாக ஒரு பெண் வந்து அவங்க வாழ்க்கையை ஏ கொடுத்து நம்ம எப்படி தற்காத்து வாழணும் அப்படிங்கிறத வந்து ஒரு சில திருமண வீடுகளில் நம்ம சந்திக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனை பார்க்குறப்ப இந்த இவங்களை பாரு, இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது, இவங்க இப்படி இப்படி வாழ்கிறாங்க அப்படின்னா, ஒரு மறுமணம் சார்ந்த ஒரு பெண் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை கொடு அப்படின்னு குட்டி பெண்ணாக்க என்னுடைய பெண் நான் இப்பயே சொல்லிட்டு இருக்கேன். என் மனைவியோட ஏன் ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படிம்பாங்க. இல்லை, சொல்ல வேண்டிய நம்ம கடமை, இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு விடிஞ்சா நம்ம இருக்கோமா இல்லையான்னு தெரியாது, சொல்கிறத சொல்லுவோம், சரிங்களா? அதனால தான் நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். நம்ம என்ன உணர்றோமோ அதை சொல்லியிருந்தோங்க, சரிங்களா? சொல்லிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் தற்காத்துக்கலாம். நம்ம சேனல் வந்து இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.